அம்பிகையே ஈஸ்வரியே, நீ ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, நீ ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலக்காரி, முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே, நீ ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உடையவர் முத்துமாரி, உன் செல்வனுக்கு கோல உண்டு முத்துமாரி. மகராச போலே மக்கள் கூலி, இந்த மக்கள் எல்லாம் பார்க்க வேணும் கோட்டையேறி. அம்பிகையே ஈஸ்வரியே, ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே குமாரி எங்கள் குமாரி.
நிப்பாட்ட கொட்டை சரவணா, டேய், நான் சாமியார், எனக்கு கொடுக்க பாத்தியா?
சாமி, ஆனா உன் புடுக்கு வச்சு உடுக்கு நல்லா இருக்கே. ஏன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கிருக்கேன். ம், திருப்பூணம் சந்தைகள்.
அசிங்கப்படுத்தக்கூடாது. ராமதாஸ் அவர்களே, உங்களுக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் இல்லை. இங்க மண்டையில நடுவுமா இருக்கு, அங்க ஒரு மசரி காணா. எதிர்த்து பேசாத சாமி, எதிர்த்து பேசுற நான் உன்னை சப்பிருவேன், சபிச்சிருவேன்.
அத முத செய்யுங்க வாங்க.
நான் யார் தெரியுமா? சதுரகிரி சித்தர்.
அங்க இருந்து இங்க ஆளை பிடிச்சிக்கிட்டு, அங்கே இருந்துட்டு இங்க யாரை பிடிச்சுக்கிட்டு வன்னிக்கோட்டையில நாலு பேரை பிடிச்சு.
அவங்க அப்பதான் புருஷனை குடிச்சுக்கிட்டு நாலு பேர் உள்ள இருக்காங்க, பாத்துக்கிறோம்.
நான் அருள்வாக்கு கூற வந்திருக்கேனப்பா, தெரியுமா? என்கிட்ட யாரு என்ன குறை கேட்டு வந்தாலும் அப்படியே நடக்கும். யார் யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்குள்ள என்கிட்ட வந்தா கல்யாணம் நடக்கும்.
உனக்கு
இல்லப்ப நானா
உனக்கே உனக்கே கல்யாணம் ஆனா
நான் என்ன பள்ளிக்கூட மாசம் நடத்துக்கிறீங்க? யார் யாரா கல்யாணம் ஆனாங்களோ அவங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் நடக்கும்.
சாமி, எனக்கு பொம்பளை மாதிரியே ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணுவீங்க.
டோல் கட்டு போ நிறைய சிக்குறான். முகர கட்டைய பாரு. சாமி எழுத்து பேசுற சப்புன்னு கொடுத்துருவேன்.
ஆனா உங்க மூஞ்சியை பார்க்கவே பொம்பளை மாதிரியே தான் தெரியுது.
இங்க பாருங்க, நான் லேசு போட்ட ஆளு கிடையாது.
சாமி,
நான் சிவலிங்கத்துக்கு பூஜை செய்யறேன்.
சோளங்குருணில தங்கராணின்னு ஒரு புள்ள இருக்கு.
ம்
அந்த பிள்ளை எனக்கு சைஸா அமைச்சு விடுங்க.
அவ பின்னாடி காட்ட மாட்டா, அவ வேற மாதிரி கேஸ்.
ஏன் முன்னாடிதான் ஆகணும்.
சீமாக்கர்ல நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா போவா. போறியா?
நீங்களே சரின்ட்டீங்க, எனக்கு என்ன கவலை?
மணியை கூட திடீர்னு எரிஞ்சு விடுவேன்.
சரி சரி.
பேசாம இருக்கணும். சாமியார் லேசுப்பட்ட சாமியார் நினைச்சியா? எப்பேற்பட்ட பேயா இருந்தாலும் விரட்டக்கூடியவன். ஆமா, ஏதாவது ஏதோ நாய் குலைக்கிற சத்தம் கேட்குது, ஏதோ ஒரு பேய் அங்க வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
நீ பேய் மாதிரி இருக்கிறதுனால அந்த பேய் ஓடுது.
நான் சாமியார் சனா மசரை விரிச்சு விட்டுருக்கேன் பாத்தீங்களா? என் ஒவ்வொரு மசருக்கும் ஒவ்வொரு பேயை நான் அடக்குவேன். எதை காட்டு சரவணா, ரொம்ப எழுத்து பேசிக்கிருக்க, திடீர்னு எரிஞ்சு சூரிய பாத்துக்க. போலசாமி
ஒரு சின்ன கேள்வி.
என்ன
எனக்கு பொண்டாட்டி மூணு, வச்சிருக்கிறது ஏழு. அது இலையாதாரம் சும்மா அணைய மாட்டேன்றா. அதை எப்படியா சேர்த்து விடுறதுக்கு வழி பாருவே.
நான் உனக்கு சாமியார் வந்தாலும் புறக்கிற வேலை பார்க்கணும். சதக்குது காட்டு வந்த தகுமா உனக்கு. கொலுசாமி இங்க வாயா, உனக்கு அருள்வாக்கு கொடுக்க போறேன். இங்க வா. இங்க நோண்டற வீட்டு வர முன்ன வா.
அவனே அவனே ஓய்க்கு வாங்குறேன், அவனுக்கு இன்னுமே அருள் அருளை வாக்கு என்ன?
ஓம் கிரீம் ஓம்
இவன் மிந்திட்டானடா.
இதோட உன்னை பிடிச்ச வந்து குத்துறா குத்துற குத்துறியா அறுத்து புரிய பாத்துக்க.
ஜெய் ருத்ரா வாடா
சாமியை லேசுப்படல கிடைக்காத. ஆத்தா உக்கிரத்தோட ஆத்தால அழைக்க போறேன். யார் யார் கூட்டத்துல பெண்கள் ஃபுல்லா பக்கத்துல தூங்குறவங்க எழுப்பிடுத்தா எழுப்பிடுங்க. எந்திரிக்கிற பச்சை சேலை எந்திரி, மணியை கூட திடீர்னு எரிஞ்சு விடுவேன்.
டேய், ஆம்பளை படுத்து கிடந்தா நீ போய் தட்டி தட்டி எழுப்பி.
எந்திரிச்சா உக்காந்துரு. ஒப்ப மேல வகுத்தாலா போக போகுது விடிய காலம். எந்திரிச்சு ஒழுக்கமா உட்காந்துரு. உட்காந்து பெண்ண ஓம் கிரீம் பச்சை சேலை எந்திரி. ஒப்ப மகள சவுடான் மசாலா படுத்துருக்க.
சாமி, அதே எந்திரிக்கலைன்னு தெரியுதுல, நீங்க வாங்கலே ஒரு ஒருவ
நான் வாய் வச்சா கடிச்சிருவேன், பேசாம இருக்கணும்.
வேணாம்.
சாமி அழைச்சிருவாங்க அந்த ஆத்தாவை. நார்த்தாமலையில குடியிருக்கக்கூடிய ஆத்தா முத்தாலம்மா அழைச்சு இங்க இருக்கிற சாமியை ஃபுல்லா இறக்கி யார் யார் கூட்டத்துல பேய் வச்சிருக்கோ அவங்க ஃபுல்லா ஆடி வந்து என்கிட்ட திணறு வாங்குங்க. பிடிச்ச பேய் நொடியெல்லாம் போயிடும். பிடிங்க வந்த நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே இங்கு குடி கொண்டு வாழ்பவளே முத்தாலம்மா.
ஆடிவாரா தேவி ஆடிவாரா, அக்கினி சக்தி தூக்கி ஆடிவாரா, ஓடி வாரா தேவி ஓடி வாரா, சிக்கினிய கொண்டு ஆடிவாரா.
இறங்கு. ஆடிவாரா ஆடி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா தீச்சட்டியை கொண்டு ஓடி வாரா. பார்க்கிற பொண்ணுகளே பட்டு உடுத்தி அவ பரமல்லையே போல தீயும் கொளுத்தி. பார்க்கிற பொண்ணுகளே பட்டு உடுத்தி அவ பரமல்லையே போல தீயும் கொளுத்தி. ஆடி ஆடிவாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடி வருவாளா. ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ காளியத்தா புதி போட்டு ஆடி வருவாளா. ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ காளியத்தா புதி போட்டு ஆடி வருவாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, எல்லுக்கு வாச எல்லைய விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, வடக்கு வாச எல்லைய விட்டு கிளம்பிட்டாளா, அவ திருப்புவனோ கோட்டையை விட்டு கிளம்பிட்டாளா, அந்த சிவகங்கை சீமையை விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா. ஓடாய் கொண்ட மேல வந்து கொண்ட மேல ஒரு ஆத்தா உத்தமியே பத்தினியே ஆத்தா ஓடிவாடி வெத்தாரியம்மா, உத்தமியே பத்தினியே ஓடிவாடி வெத்தாலம்மா ஆத்தா.
என்று சொல்லி போறம்மா, அந்த மலப்புறத்து பாரம்மா, மகிமதானே என்று சொல்லி போறம்மா,
வா, இறங்கி வா. வந்திருக்கிறது யாரு? பேர சொல்றி. யாரு? காளி நீலி நொக்கால ஓலி.
இல்ல சாமியார் இந்த வார்த்தையில நம்மள சொல்ல சொல்லிச்சு எல்லாரும்.
ராமதாசு பேசாம மணியை கொண்டு வந்து மண்டையை உடைச்சு போடுவேன். ஏய், பிடிச்சிருக்குது யாரு? யாரு?
ரெண்டு சாமியா பிசாசு மாதிரியே தெரியுது.
உங்களுக்கு சாமி மாதிரியே தெரியல, காட்டேரி முனியம்மா மக மாதிரி தெரியுது. விடாதீங்க வாத்தாரு, அடிங்க.
இந்த
ஆஹா, வாங்கப்பா வாங்கப்பா. என்னப்பா
உட்காருங்கடா, உட்காரு,
முத்துராசு நல்லா மண்டி ஓடுறப்பா.
உட்கார்ற போ போத உட்கார்ற போத.
என்னப்பா என்ன போதவரு ஓ மண்டாட்டி காணாமா? உங்க ரெண்டு பேரும் கொண்டாட்டியும் ஊரு மேய போயிருக்காடா. கையில குடிச்சு போடுறா. என்னப்பா?
அந்த ரெண்டு அந்த ரெண்டுக்கு நீர் கடுப்போ.
அந்த ரெண்டு பேர்த்த முதல்ல மேல கிளம்பிடும், அப்பதானே கிளம்பிடும்.
அந்த சாமிக்கு மூணு ஆபரேஷன் பண்ணா
புடிங்க பாபா, இந்த சாமி மேல அனுப்பணும். எப்படி தெரியுமா? எப்படிங்க? கிளம்பிட்டால ஆத்தா கிளம்பிட்டாலா, வடக்கு வாசல் எல்லையை விட்டு கிளம்பிட்டாலா.
கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு வர வாசம் நோக்கி கிளம்பிட்டானா.
உத்தமியே பத்தினியே ஆத்தா ஓடிவாடி முத்தாலம்மா, உத்தமியே பத்தினியே ஓடிவாடி முத்தாலம்மா. கிளம்பிட்டாலா.
ஓடி வாரா தேவி ஓடி வாரா, அக்னி சக்தி கும்மி ஆடி வாரா, ஆடி வாரா தேவி ஆடி வாரா.
இவ்வளவு சாமி கிடையாது. ஏதோ ஒரு பேய் ஆல்ரெடி ரெண்டு சக்காத்தி. ஏய்
இது ரெண்டுமே ஏற்கனவே ரயில் அடிபட்டு சாமி பேயா இருக்கிறது.
ஐயோ
அதான் கண்டா.
ஐயோ, ஏய் யாரு நீ? சொல்லு. புடுக்கு அடிச்சிருவேன், புடுக்கு அடிச்சிருவேன்.
இவதான் என் பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டி கூப்பிடுறா, கூப்பிடுறா பொண்டாட்டிய.
வாடி முதல்ல.
ஏய், இவன் பெரிய ஆடுவாளி முண்டையா இருக்காடா.
உங்களுக்கு இப்பதான் தெரியுது.
இவன் மூணு பேர் வச்சிருக்காண்டா.
சாமி
குண்டி ஆட்ட பத்தி.
சாமி நல்லா இருப்ப சாமி.
ஏ
நாலு முட்டை கூட கொடுக்குறேன் சாமி.
ஏழாமடா
பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்க பேய விலக்கி விடு சாமி.
முத்துராசு, உன் பொண்டாட்டிக்கு பிடிச்ச பெயரை விளக்கணும்டா. உன் பொண்டாட்டி முத படுக்க போடுறா, படுக்க போடுறா.
ஏன் பொண்டாட்டியே? ஏன் சாமி?
நான் தப்பா போறேன், லூசு நல்லா படுக்க போடுறா. ஏய், இவள புரியா, இவள அடிக்கிறான், கட்டால முண்டை அடிக்கிறான். புரியா புரி. உன் பொண்டாட்டி படுக்க போடு.
யார் எவன்னு விசாரிங்க சாமி.
யாரு வந்திருக்குது? பேரை சொல்லு.
சொல்லுங்க சமிதாரா.
உனக்கு என்ன வேணும்? உன் பேர் என்ன? யார் சொல்லு. உன் பேர் என்ன? என்னடி ஏன் ஓடு சொல்லு. பேர் என்ன? உன் பேர் ஊவா? எடுத்து காட்டுறா, ஊ விட்டு போட்டேன். ஏய், நான் பெருசா வச்சிருக்கேன். ஐயோ, மணியை உடைச்சுட்டாரா? ஆனது ரொம்ப நீ கெட்டிக்காரன்டா. சாமியோட மணியை இந்த ஓடி ஒடிக்கிறாள். உன் மணியை சும்மா.
இந்த இந்த ரெண்டு பேயுமே முதல் ராத்திரி அன்னைக்கு செத்துருக்காளுங்க. அதுக்குதான் அதுக்குதான் அதுலயே மிதிக்கிறாங்க.
ஏய் முத்துராசு, இவன் தாண்டா உன் பொண்டாட்டி கள்ள புருஷன். கூப்பிடு அவனை. பாப்பா, உன் பொண்டாட்டி கிடமாட்டுல விடுறா, அவனுக்கு அதான்
நினைக்காதீங்க.
ஏப்பா
ஆத்தாடி,
கிடமாடு செத்து போயிருமா?
இது என்ன பேயிடா?
நாளைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் போய் ஒரு பெரிய வளர்ந்த யானையை கூட்டிட்டு மிதிக்க விடுறான். உனக்கு என்ன வேணும் முதல்ல?
நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பியானா?
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்ப சொல்லு.
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பியானா?
என்ன கேட்டாலும் சொல்லு. முதல்ல உடம்பு போயிரு.
மூணு கொத்த நாரையிலே போட்டு அமுக்குறாங்கடா.
கொத்தனார் ஓட்ட அமுக்குறாங்களா? ஏன் மட்ட கம்பு வேணா போட சொல்லு.
நான் தனியா தண்ணிக்கு போகும்போது ரெண்டு பக்கத்து கூட கூட வராங்கடா.
கூட கூட வர்றாங்களா? குண்டி ஆட்டிக்கிட்டே போயிருந்திருப்ப.
முத ராத்திரி எனக்கு செத்த நாள எனக்கு முத ராத்திரி கொண்டாடலாம்.
முத ராத்திரி கொண்டாடணுமா? அதுக்கு நோத்தா புருஷனை கூட்டி வந்தா சக்கரத்து.
சார் நான் வா, ஏன்ட்ட வா, ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அப்ப முத ராத்திரி
நானும் முதல் ராத்திரி கொண்டாடணும், ஆளை கூட்டிட்டு வந்து விடுறேன்.
சரி ரெண்டு பேரும் வாங்க, சமாளிக்கிறேன் வாங்க.
உங்களுக்கு ரெண்டு பேரும் முத ராத்திரி செத்துருக்காங்க. உங்களை இன்னொரு சங்க அடைக்கிறேன்டா. ஏண்டா முத்துராசு, உங்களுக்கு சாமியாரு இந்த குத்து குத்துறாங்க, உன்னையெல்லாம் சந்திரத்தை குத்திருப்பாருடா.
குத்திட்டாங்க. உங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சது, ஏற்கனவே குத்திட்டாங்க.
இவளுக்கு ரெண்டு பேரும்
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா, நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா.
இல்ல காஞ்சனா பேயா ரெண்டு பேரும்.
முத்துராசு, இந்த ஆள் இருக்கிறப்ப நெஞ்சில் அடிக்கிறாடா. ஆள் இருக்கிறப்ப நெஞ்சில் அடிக்கிறா. ஆள் தான் நேரம் எதிரி அடிக்கிறாங்க.
அடிக்கவே செத்துருவாடா.
உன்னை இங்க வா. முத ஊரு உனக்கு எங்க இருந்து வந்துட்டாங்கப்பா?
வாடா.
உன் புண்டாட்டிட்டு போயிட்டா.
பொண்டாட்டி
இதுக்கெல்லாம் காரணமே நீதான்டா. உனக்கு எதுக்குடா கட்டுன?
தெரியாம கட்டிட்டு சாமி, சாமி, என் பொண்டாட்டிய கட்டுன நான்
டேய் டேய் டேய், நீ போடா, நீ போடா.
என் பொண்டாட்டிய கட்டியாது எங்க ஆத்தா சொன்னுச்சு, ஆத்தா மருமகளே வலது கால தூக்கி வைன்னு சொன்னுச்சு.
சொல்லுச்சா?
எங்க அப்பனை கொண்டுட்டான்.
இந்த பேய் ஆக்க தெரியுது.
ஏய்,
இதுதான் குண்டியாட்டி பேய்.
யாரு பொண்டாட்டி? ஒரு நாளைக்கு என்கிட்ட அனுப்புடா. நான் சரி பண்றேன்டா. உன் பொண்டாட்டி. ஏய், என் ஆத்மா தான் சொல்றேன்டா. அவன் பொம்பளை கிடையாதுடா, பெரிய ரவுடி முண்டை. கொஞ்சம் நேரத்தை கொண்டு வாடா.
நீ வந்துடாதடா, கொன்று வேண்டாம் உன்னையும்.
ஆ?
ஆடுவாங்க ஆடுவாங்க.
அவ ஆடலப்பா, எவனோ கவத்தை கட்டி ஆட்டுறியா.
இவன் தான்டா என் புருஷன். நல்லா பாரு.
ஏய், கூடு. ஏய், ஏண்டா? உன் பொண்டாட்டியா? எத்தனை நாள் வச்சிருந்த?
சாமி
ஏய், ஆடு.
வாடி போடி இருக்காது.
இங்க பிடிக்கிறானா?
அடுத்த பொண்டாட்டி, அடுத்த பொண்டாட்டி, அடுத்த பொண்டாட்டி போய் வாடி போடின்னு சொல்லாதியா சாமி, நல்லா இருப்பிய.
எப்பா,
முழுக்க பொண்டாட்டிக்கு இதுக்கு நேரத்தை அடிப்பியாடா நீனு?
எப்பா முத்துராசு, கடைசி ஒரு வாய்ப்பு தர்றேன்.
சாமி.
இந்த சாமியார ஊமை குத்தா குத்துறாளுங்க.
ஆமா.
உன் பொண்டாட்டி மூணு பேர் வச்சிருக்காண்டா. என் முடுக்க அவன் புடுத்தா அவரை மூடிக்கிட்டு இரு. போதவரு, உன் பொண்டாட்டிய மதியானம் ஒருத்தன் மண்டை அமுக்குறியா? மதியானத்துல ஒருத்தன் மண்டை அமுக்குறான்டா. ஆமா, நடுச்சாமத்துல ஒருத்தன் தொண்டை அமுக்குறியா? விடிய காலம் ஒருத்தன் அமுக்குறான்டா, அமுக்குறான்டா.
அவன் மண்டைய இதான்.
ஏ முத்துராசு, நேர திருப்பணம் கூட்டி போய் இவளை ஏழு ஊர் அறுத்து ஊரு பத்து ரூபாய் வித்து போறான்.
சரி, ஒரு பத்து ரூபாய்னா
இவன் தாண்டா ரொம்ப நாளா வச்சிருக்கேன் அவளை. ஏய், சரவணா, உன்னை விட மாட்டான்டா.
நீங்க எப்ப கொடுத்தீங்க? நான் தானே உங்களை விட்டேன்.
ஏய், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா போதவரு. உன் பொண்டாட்டி மூணு பேரும் அமுக்கிறப்ப சந்தேகப்பட்டேன்.
சாமி இங்க வாங்க சாமி, உங்களுக்கு புண்ணிய சாமி.
என்னப்பா
எங்க பொண்டாட்டி ரெண்டு
யாரு பொண்டாட்டியா யாரா வச்சுக்கிறது?
ஏ, இவனை யாருமே வச்சுக்கிற மாட்டாங்கடா. ஏன்னா வச்சுக்கிற மூணு நாள் ஒடிச்சிருவாடா சம்பளத்தை.
நான் என்ன சாமி வந்தாடான்னு வயிற்று வலியில ஆறாண்டா விளங்காத வழியெல்லாம்.
வகுத்து வந்தா பெரிய ஆஸ்பத்திரி போய் கூறு விட்டு விட்டேன்.
வகுத்த வழினா
எவனோ ஒருத்தன் தவிர்க்கான், சென புடிச்சிருக்கான்.
சென்னை பிடிச்சிருக்காளா? சென்னை பிடிச்சி டெலிவரியிலே வயிற்று வலிக்கணும்.
கருப்பு கடையிலப்பா முந்தானத்து பப்பாளி பழம் சுட்டுருக்க, அதான அந்த வேலை அவளுக்கு.
அப்படியா சாமி?
முத்துராசு, ஒரு வழியா உன் பொண்டாட்டி உன் மாதிரி பிடிச்ச பையன் விரட்டியாச்சு.
சாமி சரி சரிங்க சாமி.
இனிமே உங்களுக்கு பயமே இல்லப்பா. மூணா நாள் மூணா நாள் உங்க ரெண்டு வாட்டி எங்க கூட்டி வாங்க. வீட்டுல வச்சு ஒரு அந்திகால பூசை ஒண்ணு பண்ணுவோம்.
எப்படி ராத்திரிலையா பகல்லையா ராத்திரிலையா?
பூசை பண்ணா கிடுக்குன்னு அவன் தனியா போயிடுவான். ராத்திரிக்கு ராத்திரி பத்து மணிக்கு உன் பொண்டாட்டி மாடிக்கு வந்தா மூணு பேரும் சேர்ந்து டொங்காசு போட மாதிரிதான் அர்த்தம்.
ராத்திரி எத்தனை மணிக்கு? மூணு பேரும் சேர்ந்து
நடுவுல சரவண மட்டும் பூந்து வந்தா அவனுக்கு புள்ள பிறந்துருச்சுன்னு அர்த்தம்.
சாமி, நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், மாவுருண்ட மண்டை மாவுருண்ட மண்டைன்னு சொல்றாங்களே, உங்க மண்டையை பார்த்த உடனே அந்த ஞாபகம் வருது.
அவ எல்லா பேரும் செம்புடுக்கு கருப்புடுக்குன்றாங்களே, நீ என்னப்பா பிளாஸ்டிக் புடுக்கு வச்சிருக்க?
சரி.
சாமி, சாமி, இந்த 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 உடுக்குதான் சாமி இழுத்து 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 அடிக்க நல்லா வரும்.
பார்த்து அடிப்பா டொப்புன்னு தெரிச்சிட போகுது புடுக்கு.
ஒண்ணு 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 சாமி.
என் மயம் விட்டுது, அவன் தூங்குறப்ப எடுத்துட்டு வந்துட்டான் சட்டை.
சரிங்க சாமி, சந்தோஷம்.
சரிப்ப சந்தோஷமா போயிட்டு வாங்க, மணியை பிடிங்க, சென்று வருவோம்.
கொண்டாட்டி கொண்டாட்டி. சரிங்க சாமி.
ஆமா, அதனால இது வரைக்கும் பார்த்த மக்களுக்கு ஃபுல்லா நன்றி.
ஆமா
இதோட இந்த பணியை நிறைவு செய்கிறோம்.
ஆமா.
ஆமா, இரு இருந்தாலும் இவ்வளவு வரைக்கும் கூட்டம் கூடி உட்காந்துருக்கீங்க.
இதோட பணி தொடரும். இனி அடுத்த வருடம் வரும்போது உன் பணி மீண்டும் தொடரும்.
ஏழு புல்லட்டு பொட்டி அத்து புரிவேன்.
ஆ
ஆ சரிடா. அதனால இதுவரை நாடகத்தை கண்டெடுத்த கிராம பொதுமக்களுக்கு சிறந்த நன்றி.
ஆமா, நன்றி
நாங்கள் எத்தனை விடைபெற்று வரலாறு சொல்லிக்கொண்டு எங்கள் கலைப்பணியை மீண்டும் மீண்டும் தொடர சொல்லிக்கொண்டு போயிட்டு வருமா?
நன்றி நன்றி.
மாமா கீதா.
அடி மூவா.